வணக்கம், கஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் ஏரியாவில் மழையா? இங்கே மழை இல்லைங்க. அதாவது நேற்று ஸ்கூல் லீவ் விட்டாங்க, ரெட் அலர்ட் அப்படின்ட்டு. அப்புறம் ஈவினிங் பார்த்தா ரெட் அலர்ட்டு ஆரஞ்சாக மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தா அந்த புயல் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ மார்னிங் பார்த்தா அந்த ஆரஞ்சு அலர்ட் அப்படியே இருக்குன்னாங்க. இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, பட் மழையே கிடையாது. நல்லா வெயில், லைட்டாக வெயில் வந்திருக்கு. சூரியனை பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டுன்னு வைங்களேன் அப்படின்றது. அதாவது இந்த மழைக்கு லீவுன்றது இந்த வானிலை அறிக்கைலாம் இப்போ வந்தது தாங்க. ஒரு 30 இயர்ஸ் பேக். இப்போ நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த வானிலை அறிக்கைலாம் கிடையாதுங்க. மழையை மேகத்தை பார்த்து சொல்லுவாங்க, இன்றைக்கி மழை வரும். அப்போல்லாம் மாதம் இதுதான். தை மாதம்னா வெயில் இருக்கும், மார்கழி கார்த்திகைனா குளிர் இருக்கும், டிசம்பர்னால் மழை இருக்கும். அதான் ஆடி வந்தால் அம்மியும் பறக்கும். சில கிராமத்து பழமொழியை வச்சு நடத்துவாங்க. இதில் வந்து ஒரு பாரதி ராஜா படத்துலேயே அதில் ஒரு ஜோக்கே கூட வந்துச்சு. அதாவது என்ன படம்னு ஞாபகம் இல்லை, டைரக்டர் கூட எனக்கு யாருன்னு தெரில. ஒருத்தர் வந்து இந்த ஊர் பஸ்ஸு போயிடுச்சான்னு கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து அங்கே மாட்டு பால் கறந்துட்டு இருப்பார், பசு மாடு வச்சுட்டு பால் கறந்துட்டு இருப்பார். இப்போ பஸ்ஸு போயிடுச்சான்னு அப்போ இவன் சொன்னான், 11 மணி ஆனால் பஸ்ஸு வரும்னா. அவர் கையில் என்கிட்ட வாட்ச் இல்லையே அண்ணார். உடனே என்ன பண்ணார், அந்த மாட்டு வாலை எடுத்துகிட்டு பார்த்துட்டு இன்னும் 10 நிமிஷம் இருக்குது வரா நேரம்னு. என்னடா இது மாட்டு வாலில் எப்படி பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தா ஒரு கொஞ்ச நேரம் ஆகிடும், 11:30 ஆகிடும், பஸ்ஸு இன்னும் வரலையே. நான் மறுபடியும் பார்த்துட்டு பஸ்ஸு வரல தான், ஒரு சமயம் வந்து லேட் ஆகிடுச்சா என்னான்னு தெரிலன்னு. இவனுக்கு டவுட்டு, அந்த ஹீரோவுக்கு பேர் கூட மறந்துட்டேன். அவனுக்கு டவுட்டு, எப்படிங்க நீங்கள் நான் டைம் கேட்டால் உங்கள் கையில் டைம் இல்லை, நீங்கள் இந்த மாட்டு வாலை பிடிச்சி சொல்கிறீங்களே எப்படி இது அப்படின்னாங்க. அதுவா தம்பி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் ஒன்றும் என் இடத்துல வந்து உக்காருங்க. சரின்னு உக்காடுறாங்க. அப்போ அந்த மாட்டு வால் டைம் கேட்கும்போது அப்படி தூக்குனா அதுக்கு நேராக அந்த ரிப்பன் பில்டிங் கடிகாரம் இருக்குது, அந்த கார்பரேஷன் பில்டிங் இருப்பாங்க, அது பேர் ரிப்பன் பில்டிங் தான் பேர். அந்த கடிகாரம் அந்த மாடு நிற்கிற இடத்த மறைஞ்சிட்டு இருக்குது. அதை வால் தூக்குனா அந்த டைம் தெரியுது. அதை வச்சு சொல்கிறாரு. இது ஒரு ஜோக்காக அந்த படத்துலேருந்து நம்ம ரசித்த ஜோக்கில் அது ஒன்றுன்னு வைங்களேன். அது எந்த படம்னு சரியாக தெரில, கொஞ்சம் பார்த்தா நீங்களும் பார்த்துக்குங்க. அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வானிலை அறிக்கைலாம் இப்போ வந்ததுங்க. எங்கள் நாங்களாம் படிக்கும்போது அப்படியெல்லாம் கிடையாது. மழை பெஞ்சாலும் நாங்கள் போவோம், அப்படின்ட்டு ஜாலியாக நனைஞ்சிட்டு வருவோம். ஒன்றும் அப்போல்லாம் ஜுரங்கிற ஒன்றுமே வராது, ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அதை பற்றி தான் பேச போகிறேன். அதாவது யார் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் டைட்டில் இது. இது என்ன, காலம் மறைந்தவை அப்படின்னா காலம் மறைந்தவா இல்லை காலத்தால் மறைத்தவான்னு தெரில, இப்படி வச்சுக்கலாமா? டைட்டில் வந்து என்னென்னா அதான் காலம் மறைந்தவை. இது வந்து 1955லேருந்து 1988 வரைக்கும் பிறந்தவங்க தான் இந்த லக்கு அடிச்சிருக்கு, 88 வரைக்கும். ஓகேவா? இவங்களுக்கு தான் இந்த காலத்தினுடைய வசதி தெரியும், ஐ மீன் அருமை தெரியும்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் ஜெனரேஷன் இந்த இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு நாங்கள் அனுபவித்த என்ஜாய்மெண்ட்டு தெரியாது, அவ்வளோதான். எங்களுக்கு நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது இப்போல்லாம் ஒரு 3 பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு, டைனிங்கு, இது கிச்சனு, இதை பூஜை பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்களும் இருக்கும்போது இப்போ தான் எனக்கு அந்த அளவுலாம் தெரியுது. 10க்கு 10ல ஒரு வீடே அடங்கிடும். நாங்கள் இருந்தது வந்து ஒரு பெரிய சின்ன, அதாவது 10க்கு 8 ஹாலு, 10க்கு 10 கிச்சன், அது மாதிரி தான் இருந்தது. கிச்சன் கம்மி, பெட்ரூம் 10க்கு 10, அதிலே பூஜை ரூம் அப்படியே அலமாரிலே அந்த செவுத்துலேயே வந்துடும். நிறைய பேர் வீட்டில் கீழேயே இந்த குத்து விளக்கெல்லாம் வச்சு அதை பூஜை ரூமாக வச்சுருவாங்க. தனியெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் நாங்கள் இதில் இருக்கும்போது தனி பெட்ரூம்லாம் கிடையாது, ஒரே ஹால்லே வந்து படுத்துருவோம். நீங்கள் எத்தனை பேர் படுத்தாலும் அந்த எவ்வளோ பெரிய ஹாலாக இருந்தாலும் சுத்தது என்னமோ ஒரு ஃபேன் தான் அந்த ஹாலுக்கு மேலே இருக்கும். அது காற்று வருதே இல்லையோ, வீட்டுக்கு ஒரு ஃபேன், ரூமில் ஒன்று இருக்கும், வெளியே ஒன்று இருக்கும். எங்கள் வீட்டில் மீதி பேர் வீட்டில் அது கூட இருக்காது. ஏன்னா ஃபேனுன்றது பெரிய விஷயம். அதெல்லாம் அப்போ விலை கம்மி, ஏன்னா அது வாங்கி போடுற வசதி கிடையாது. ஆனால் கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே கை விசிறி இருக்கும். அப்புறம் இந்த பனை ஓலை விசிறின்னு இருக்கும் அது. அப்புறம் இந்த சவரன் பாக்கு அப்படின்னு பாக்கு ஒன்று வரும், இந்த அஜந்தா பாக்கு அதுன்னு. அவங்க அந்த பாக்கு கம்பெனிக்காக விசிறி ஒன்று அட்டையில் சேர்ந்து தருவாங்க, அதை தான் வச்சுருவோம். அப்புறம் அந்த மடிப்பு விசிறி ஒன்று வரும், அப்படி விரிச்சோன்னா அப்படி வரும். மறுபடியும் கழட்டி பாக்கெட்டில் அப்படியே சுற்றி சீப்பு மாதிரி ஆகிடும். மறுபடியும் அதை பிச்சுனா அப்படியே அழகாக இந்த மயில் தோகை மாதிரி விரியும். அந்த மாதிரி விசிறி தான் வந்தது. நாங்கள் அப்படி வாழ்ந்தோம். ஆனால் தூங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா அப்பா கூட இருப்பாங்க, நாங்கள் நடுவில் படுப்போம். எந்த வித சண்டை பிரச்சனை. இப்போல்லாம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னா படுக்கும்போது தான் அடிச்சிக்குதுங்க. அச்சா மச்சான் அடிச்சு நாங்கள் பேரண்ட்ஸு சம்டைம்ஸ் தடுக்கிறாங்க, சம்டைம்ஸ் இந்த பசங்களால அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடுது. இப்போ அப்பா கண்டிக்கும் போது அம்மா ஏன் குழந்தைய அடிக்கிறேன்னுவாங்க, அம்மா கண்டிப்பாக அப்பா கடைசியில் குழந்தைங்க தூங்கணும், இதுக்கு ரெண்டும் மோஷன் இருக்கும். இப்போ அப்படி தான் போகுது கதை. நாங்கள் இருக்கும்போது அப்படி கிடையாதுங்க. எல்லாருமே அம்மா அப்பா பேச்சை கரெக்டாக கேட்போம். படுனா படுத்துருவோம், தூங்கிடுவோம் அது மாதிரின்னு. ஏன்னா அப்போத்து வளர்ந்த வளர்ப்பு அது மாதிரி. எங்களுக்கு தனி ரூம்லாம் கிடையாது, எல்லாமே கும்பலாக தான் படுப்போம். அதே மாதிரி பாத்ரூம் வருதா எங்கள் அப்பா எழுப்புவோம், அவர் வருவார். இப்போல்லாம் அப்படி கிடையாது, டேய் போடான்ட்டு இந்த ஹக்கீஸ் கட்டுற காலம் இப்போது. எங்கள்ட்ட ஹக்கீஸ்லாம் கிடையாதுங்க. அப்படி எழுப்பலாம் நாங்கள் பாயில் வச்சுருவோம். என்ன பண்ணோம்னு தெரியுமே, பாயிலே போய்ட்டு அப்புறம் அது மறுநாள் அவங்களுக்கு தான் வேலை. அதனால் அவங்களும் அப்படி கரெக்டாக செய்வாங்க. அந்த அளவுக்கு விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதான். அதே மாதிரி எங்கள் காலத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாதுங்க. இப்போல்லாம் காய்கறி வாங்கி தக்காளி வாங்குகிறோம், ஒரு கிலோலாம் நாங்கள் வாங்கவே மாட்டோம். டெய்லி மார்க்கெட். அப்போல்லாம் என்ன பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாலாம் டெய்லி கூட கடைக்கு போவாங்க. சும்மா அன்னைக்கு என்ன வேணும் இல்லை மறுநாளைக்கு என்ன வேணும் அதை மட்டும் தான் 2 நாளைக்கு வாங்கிப்பாங்க. மற்றபடி எங்கள் வீட்டில் பெரும்பாலும் இந்த மீன் இருக்கும். மீன் கறியெலாம் கிடையாது, மீன் தான் நிறைய இருக்கும். அப்போல்லாம் சிக்கன் கிடையாதுங்க, வெறும் ஆட்டுக்கறி தான். சிக்கன்லாம் நடுவில் இப்போ வந்தது, ஒரு 30 இயர்ஸ் பேக் தான் வந்தது. அது மாதிரி நாங்கள் ஃப்ரிட்ஜெலாம் அப்போ யார் வீட்லேயும் கிடையாது. மார்னிங் ஒரு 6 போல் வாங்குவோம். டீயோ காப்பியோ போடுவாங்க. காஃபி கிடையாது, டீ தான். சாரி, டீ கிடையாது, காஃபி தான். அதே மாதிரி வசதி இருந்தால் பால் கடை அங்கங்கே மாடு வச்சு பால் கறந்து கொடுப்பாங்க. வசதி இருந்தால் ஒரு 6 பால் வாங்கிக்குவோம். மற்றபடி வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது, அதனால் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி காய்கறி கெட்டு போகாது, நல்லாவும் இருக்கும். இப்போல்லாம் வாங்கி வெளியே வச்சாலும் கெட்டு போகுது, உள்ளே வச்சாலும் கெட்டு போகுது, எதாக இருந்தாலும். ஃப்ரிட்ஜு கிடையாது, கிரைண்டரு கிடையாது. அப்போல்லாம் ஆட்டுக்கல் தான். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் 11 குடுத்தனம் சிந்தாபேட்டில், அதுக்கு க்யூ கட்டுவாங்க. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை, சண்டே, இந்த பொங்கல் அப்படின்னு எதனா விசேஷ நாள் வந்து தீபாவளி வந்துட்டுனா இன்னும் மோசம். எல்லார் வீட்லையும் கம்பல்சரி இட்லி தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இட்லி பாயா இருக்கும், கறி குழம்பு ஏதோ ஒன்று இருக்கும். அதுக்காக கிரைண்டர் அரைப்பாங்க. அதான் அந்த ஆட்டுக்கல். அது லைனாக வச்சுட்டு போயிடுவாங்க. அம்மா நாயுடுமா நீங்கள் முடிச்ச பிறகு நான் வரேன், நான் முடிச்ச பிறகு நீ வாம்மா, நீ முடிச்ச அப்படி லைனாக இருக்கும். முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு சொல்லணும், அடுத்த வீட்டுக்கு சொன்னால் அவங்க வந்து அரைப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அரைச்சிட்டு கழுவாதுங்க, அந்த கல் கழுவாதுங்க, அப்படியே இருக்கட்டும்னுவாங்க. ஏன்னா அது கழுவிட்டால் மறுபடியும் அது கொஞ்சம் 10 நிமிஷம் ஆகும் இதெல்லாம் க்ளீன் பண்ண. அதனால் இவங்க அரைச்சி எடுத்தோன்னே அடுத்தவங்க போடுவாங்க அதே கிரைண்டரில், ஐ மீன் ஆட்டுக்கல்லில் போட்டு 2 பேர் கம்பல்சரி உக்காந்து இது பண்ணுவாங்க. சில நேரத்தை நானும் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா ருப்புவாங்க, நம்ம கரெக்டாக அந்த உஷாராக தள்ளணும், எல்லாம் கை மாட்டிக்கும் ஆட்டுக்கல். அது மாதிரி அப்போ மிக்சியும் கிடையாதுங்க. எல்லாமே வீட்டு வீடு அம்மி இருக்கும், ஒரு ஆட்டுக்கல் இருக்கும். அந்த அம்மி கூட அரைச்சி அரைச்சி அது பள்ளமாக இருக்கும். அந்த குழவை கல் அழகாக போயிட்டு வரும். அதான் அது நல்லாயிருக்கும். அதை அரைக்கும் போது தனியாலாம் போட்டு அரைக்கும்போது அந்த வாசனை கும்முன்னு தூக்கும், அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கிரைண்டரு, மிக்சி, வாஷிங் மிஷின்லாம் கிடையாதுங்க. துவைக்க வேண்டியது தான். துணியெல்லாம் துவைப்பாங்க. எவ்வளோ பக்கெட் துணி இருந்தால் கூட உக்காந்து அந்த அப்போ இந்த ப்ரெஷ்ஷு வரும். அப்போல்லாம் இந்த லிக்விட்லாம் கிடையாது. இந்த சர்ப்பு பவுடர் இருக்கும், அது போடுவாங்க. இந்த வாஷிங் பவுடர் நிர்மான்னு ஒன்று பழைய பாட்டு இருக்குல்ல, அந்த நிர்மா தான் என்கிட்ட மாட்டி முழிக்கும். அப்போல்லாம் 2 சோப்பு தாங்க. குளிக்கிறதுக்கு லைபாய் சோப்பு ஒன்று, ஆரோக்கியம் வாழ்வுக்கு லைபாய் அப்படின்னு பாட்டு. அந்த ஆரோக்கியம் அது சிகப்பு கலரில் வரும், லைபாய் ஒன்று, இந்த நிர்மா வாஷிங் பவுடர் நிர்மா இதுதான். அதே மாதிரி பாக்குன்னு போனால் என்னது சவரன் பாக்குன்னு ஒன்று வரும், இதுதான் வெத்தலை பாக்கு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. கிச்சன்னு தனியாகவே கிடையாதுங்க. ஏஸ்மா அதை வந்துட்டேன், சாரி, போஸ்ட் ஒன்று வந்தாங்க, ஒரு தபால் ஒன்று வந்தது, ஸ்பீட் போஸ்ட்டு, அதான். ஓகே. இதில் அப்புறம் அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு மிக்சிலாம் கிடையாதுங்க. இந்த கிரைண்டரும் கிடையாது, அம்மிக்கல் தான் எல்லாமே. அதே மாதிரி ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க. அதான் அதே மாதிரி கிச்சன் எதுவும் கிடையாதுங்க. சும்மா ஒரு சமையல் கட்டு மாதிரி இருக்கும். அப்போல்லாம் அடுப்பு தானே, கேஸ்லாம் கிடையாது. கிருஷ்ணால் பம்ப் வந்து கிருஷ்ணால் அடுப்புன்றது ரொம்ப ரேர். அதெல்லாம் சில பேர் பயம். அதனால் அடுப்பு தான். அப்போல்லாம் நாங்கள் விறகு கட்டை வாங்கிட்டு வருவோம். அது வந்து ஒரு இன்னும் ஒரு குண்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், எங்கள் அப்பா தான் வாங்கிட்டு வருவார். அதில் வந்து அப்போ நிறைய தேள்லாம் இருக்குங்க. அந்த விறகு கட்டை வாங்கியாந்து போட்டாலே தேள் இருக்கும். அது மாதிரி ஒரு குண்டு கட்டை எடுத்தாந்து போட்டால் அது ஒரு வாரத்துக்கு வரும்னு வைங்களேன். அப்படி தான். மற்றபடி நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்று ஈரமாக கட்டையை கொடுத்தோன்னா புகையும், வீடு ஃபுல்லாக புகையாக இருக்கும். அப்படிலாம் நாங்கள் இருந்த காலம் ஒன்று நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அப்போல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி இந்த விளக்கெண்ணென்னு ஒன்று கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். கம்பல்சரி எல்லா வீட்லையும் கொடுப்பாங்க. அதாவது எங்கள் வீட்டில் இப்போ 11 குடுத்தனம் இருந்ததில்ல, இப்போ எங்கள் வீட்டில் வந்து கொடுக்குறாங்கன்னா சொல்கிறாங்க, அம்மா இன்றைக்கி எங்கள் பசங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுக்க போகிறேன்னு. அதான் என்ன அர்த்தம்னா, ஒரே ஒரு டாய்லெட் அந்த தான் இருக்கும், பாத்ரூம் அதை ரெஸ்ட் ரூம்னு இப்போ சொல்கிறோம். அப்போ டாய்லெட்டு கக்கூஸ் அதுக்கு முன்னே அது பேர், அது ஒன்று தான் இருக்கும். அதனால் யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எங்கள் பசங்க இது விளக்கெண்ணெய் குடிச்சா ரெடியாகி அங்கே தான் வருவாங்க அப்படின்னு தெரியும். அதுக்கு விளக்கெண்ணெய் காத்தால 9 மணிக்கு குடிச்சோன்னு வைங்க, மத்தியானம் 1 மணி வரைக்கும் செம்ம பரேடு இருக்கும். போயிட்டு வந்துடும், போய்டும் அப்படியே டயர்டாகிடும். ஆனால் க்ளீனாகிடும். மத்தியானம் சாப்பாடுன்னா கம்பல்சரி ரசம் அண்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், இதுதாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இது சாப்பிட்டிங்கன்னா செம்ம நல்லா பசி எடுக்கும். இது சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா நல்லா ரசம் வச்சுட்டு இதை பண்ணிவிடுவாங்க. அன்றைக்கி சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட்டோன்னா கிளியரு. அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு வீட்டில் பண்ணுவாங்க. அதை மாதிரி அது ஒரு டர்ன் வைப்பாங்க. எல்லாம் 67 பேர் இருந்தோம்னா பாருங்கள் எவ்வளோ ஒத்துமையாக இருந்திருப்போம். ஒருத்தர் வீட்டில் ஒன்று ஆச்சுன்னா எல்லாம் வருவாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் டிஃபன் ஆகலையா, அங்கேருந்து வரோம் இங்கேருந்து வரோம், யார் எங்கே வேணால் போய் சாப்பிட்லாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. சொல்லிவிட்டு போனால் தான் ஏன்டா ஃபோன் பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு கேட்பாங்க. அது மாதிரி தான் இப்போ சொந்தக்கார வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. அது வேறு விஷயம். நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அதே கதை தான். நம்ம மற்றவங்க சொல்கிறோம், நம்மளும் தான் சொல்லிவிட்டு வந்தால் நான் பால் வாங்கி வைப்பேனே அப்படின்னுவோம். அது மாதிரி அதே மாதிரி புஸ்தகங்கள்லாம், அதாவது ஸ்கூலில் புக்கெல்லாம் அவ்வளோலாம் எடுத்துன்னு போக மாட்டோம். அன்றைக்கி வந்து 7 பீரியடா என்னென்ன புக்கு அது மட்டும்தான். அதாவது மிஞ்சி போனால் இந்த எலாஸ்டிக்னு இருக்கும். இப்போ அந்த எலாஸ்டிக்லாம் காணோம். எலாஸ்டிக் போட்டு அந்த புக்கை பேக் பண்ணிட்டு கையில் எடுத்து போவோம். சைக்கிளில் போனால் அதுக்கு ஒரு எலாஸ்டிக் இருக்கும். அந்த சைக்கிள் கேரியர்லேயே மாட்டி இருக்க மாதிரி ஃபுல்லாக அப்படி அதில் மாட்டு போவோம். மற்றபடி வேறு எதுவுமே இதை தவிர வேறு எதுவுமே நடத்த மாட்டாங்க அப்படின்னு. இப்போ அப்படி கிடையாதுங்க. பாவம் அந்த பையன் ஏதோ இமயமலை போகிற மாதிரி பின்னாடி ஒரு பேகு, அதுக்கு நல்ல பேக் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. போட்டுனா லன்ச்சு பேகு, அதில் ஒரு 1.5 கிலோ 2 லிட்டர் தண்ணி. அவன் என்னமோ எங்கேயோ டூர் போகிற மாதிரி அவனை அனுப்புகிறாங்க. ஏன்னா ஸ்கூல் தண்ணி குடிச்சா அவனுக்கு கோல்டு ஆகிடுமா. நாங்களும் அப்படி கிடையாதுங்க. ஸ்கூல் தண்ணி தான், நேராக போவோம், அந்த பைப்பில் குடிப்போம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் அது வந்து அப்போ ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்போ நிறையா போட்டு க்ளீன் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி எங்களுக்கு இந்த ஒரே வாகனம் சைக்கிள் தாங்க. சைக்கிளில் போனால் நீ பெரிய ஆளுங்க. அந்த சைக்கிள் வந்து அது ஓட்டுற சைக்கிள்னால் கூட நீ பெரிய ஆள். அதில் டபுள்ஸ் போகிறது, சம்டைம்ஸ் ட்ரிபிள்ஸ் போகிறது எல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் அப்போ வந்து சைக்கிளுக்கு லைசன்ஸ்னு ஒன்று இருந்தது. அந்த திடீர்னு போலீஸ் செக் பண்ணால் லைசன்ஸு லைட்டெல்லாம் பிடிப்பாங்க. சின்ன லைட்டு இருக்கும், லேந்தர் லைட்டு மாதிரி. அது நிறைய பேர் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கண்டிப்பாக தெரியாது. 88க்குள்ளே இருக்குன்னு தெரியும். ஏன்னா எங்கள் காலமாச்சே அது. அப்புறம் டைனமோன்னு ஒன்று வந்தது. அந்த சைக்கிளை நீங்கள் டைனமோ போட்டு பெரிய ஆள், அதை அடிச்சுன்னா ஒன்றும் இல்லை, இங்கேருந்து ஒரு 2 அடி தான் தெரியும். அதுவே நான் அப்போ அவ்வளோ பெரிய இதுவாக பண்ணிப்போம். அதே மாதிரி இன்னொன்று கூட லைசன்ஸ் இருந்தது. ரேடியோக்கு யார் யார் வீட்டில் ரேடியோ இருக்கோ கம்பல்சரி அவங்க லைசன்ஸ் வேணும். திடீர்னு செக் பண்ணிட்டான்னா அது ஃபைன் போடுவேன் அப்படின்வாங்க. நாங்களாம் ரேடியோக்கு லைசன்ஸ் கட்டியிருக்கோம். 1.5 ரூபா 2 ரூபா ஏதோ கட்டுவோம். எவ்ரி மந்த்து ஏதோ சம்திங், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது மாதிரி ரேடியோக்கு லைசன்ஸ் இருக்கணும். அப்படிலாம் இருந்தோம். அப்புறமா தான் டேப் ரெக்கார்டு வந்தது. இப்போ எல்லாம் போயிட்டு செல்லுலேயே எல்லாம் வந்துடுச்சுங்க. நாங்கள் டேப் ரெக்கார்டு வச்சுருந்தோம், டெக்கு வச்சுருந்தோம். எல்லாம் போக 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 பெரிய புக்கு மாதிரி இருக்கும் அந்த கேசட்டு. அது அப்புறம் சின்னதாக வந்தது. அப்புறம் MP3, ஐ மீன் என்னது மெமரி கார்டில் வந்தது. இப்போ எல்லாம் மாறிடுச்சு. அதான் விஷயம். அதே மாதிரி ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தோடனே படிக்க மாட்டேங்க. எங்கள் வீட்டில், அதாவது எல்லார் வீட்டுமே அப்படி தான். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பெரிய விஷயம், வந்தோடனே புக்கை அப்படி ஒழுங்காக வைக்கணும். எங்கள் வீட்டில் தூக்கி போட்டோன்னா உதைப்பாங்க. அதெல்லாம் வச்சுட்டு காப்பி டீலாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. இருந்ததுன்னா பழைய மத்தியானம் சாப்பாடு இருந்ததுன்னா சாப்பிட்டு ஒரு சின்ன ரவுண்டு விளையாட்டு போகலாம். எங்கள் வீட்டிலலாம் பயங்கர அலோவ் பண்ண மாட்டாங்க. கோலி கில்லிலாம் ஆடக்கூடாதுன்னு. நாங்கள் என்ன பக்கத்தில் போய்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸு கூட கோலிலாம் அப்படியே சாக்கடைலாம் கை விட்டு அடிப்போம். அது தண்ணிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து அப்படியே ஷர்ட்டில் துவச்சிக்கிறது, இல்லை எங்கே ஈரம் துணி ஏதோ துவச்சிக்கிறது. ஒரு டிசீஸும் வராதுங்க. இப்போல்லாம் ஆவுன்னா சானிடைசர் போடு, கையை விட்டா கை கழுவிட்டு சாப்பிடுன்னு. அப்போல்லாம் அப்படி கிடையாது. திடீர்னு ஒருத்தன் மாங்காய் கடிச்சுன்னு இருப்பான், அதை நம்ம வாங்கி சாப்பிடுவோம். நம்மளுக்கு ஒருத்தன் பிடுங்கி சாப்பிடுவோம். அது மாதிரி இருக்கும் காலம். ஒரே ஜூஸை 4 பேர் குடித்த காலம். எங்கே வேணாலும் போய் தண்ணி கேட்டால் கொடுப்பாங்க, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. தண்ணி கொண்டா ஒரு மாதிரி பார்க்குறான், பாட்டில் தண்ணி வாங்கிக்கோ 20 ரூபான்றான். அப்போல்லாம் எதுவுமே விலை கிடையாது, எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. யார் எங்கே வேணாலும் போய் சாப்பிட்லாம். இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாங்களே கம்பல்சரி சாப்பிட வைப்பாங்க. அதே மாதிரி அந்த ஃப்ரெண்ட் நம்ம வீட்டில் வந்தால் நம்ம வீட்டில் சாப்பிடணும். அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் பெரும்பாலும் வீட்டில் எல்லாருமே ரேஷன் அரிசி தாங்க சாப்பிட்டோம். யாருமே இந்த ஸ்பெஷல் அரிசிலாம் கிடையாது. ஒரே அரிசி குண்டு அரிசி தான் நல்லாயிருக்கும். ரேஷனில் போடுவாங்க. அது அப்போயே 5 கிலோ 10 கிலோ ஏதோ போடுவாங்க. நாங்களாம் போனதில்லை, எங்கள் வீட்டில் அம்மா தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்களாம் லேடிஸ்லாம் கும்பலாக போய் அப்படி ஜம்முன்னு வருவாங்க. அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் கொத்தவாளி சாடின்னு போவாங்க. அது ஒரு பெருமையாக போவாங்க. இருக்கிற லேடிஸ்லாம் போயிட்டு கொத்தவாளி சாடி எடுத்துன்னு வருவாங்க. இவங்க வெயிட் அவங்க தூங்க, அது மாதிரி மாற்றி மாற்றி ஏதோ ஷேர் பண்ணி வருவாங்க. நடந்தே வருவாங்க. இந்த ரிக்ஷாவில் வர்றதெல்லாம் கிடையாது. சம்டைம்ஸ் எப்போ ஒரு ரேராக கொஞ்சம் பைசா இருந்ததுன்னா ரிக்ஷாவில் வருவாங்க. அது கூட ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் 75 காசு கொடுத்தா வரும். ஆனால் அதுவே பெரிய விஷயம். அந்த 75 காசு கொடுத்தா எல்லா காயும் வாங்கிடலாம், அப்படி இருக்கும். ஓகேங்களா? அதனால் கோலி கில்லி அந்த காலம், அந்த காலம். அதே மாதிரி இனிப்பு ஸ்வீட் நிறைய சாப்பிடுவோம், குண்டானதில்லை.
சுகர் வந்ததில்லை, எல்லாமே நல்லாயிருக்கும். அதாவது அப்போலாம் தீபாவளி அது இதுன்னு வந்துச்சுன்னா செய்கிற ஸ்வீட்டு எங்கள் டின்னு மாதிரி இருக்குங்க. இந்த அரிசி டின்னு இருக்குல்ல, அப்புறம் இரும்பில் அது மாதிரி தகரத்தில் வரும், அது ஃபுல்லாக போட்டு வைப்பாங்க. அதிரசம் ஒன்று இருக்கும், முறுக்கு இருக்கும், ஓட்டடை இருக்கும். அது ஒன்றுமே கெடாது. நம்ம கை விட்டு தான் எடுப்போம். இப்போல்லாம் கை விட்டோன்னா ஐயோ பூர்ணம் பூத்துரும், எறும்பு வரும், ஒன்றும் வராதுங்க. க்ளீனாக இருக்கும். அது திறப்போம் மூடுவோம், அந்த மொர மொறப்பு அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். சக்கரை அதிரசம் ஒன்று செய்வாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். அதெல்லாம் இப்போ கிடையாதுங்க. பாவம் இப்போத்தி ஜெனரேஷன்ஸ் என்ன என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்படி தான் அதாவது எல்லாமே இவங்க பீஸா பர்கர் டைப்பில் போயிட்டாங்களே, அந்த டேஸ்ட் இவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னொன்று, அந்த தேன் மிட்டாய்னு ஒன்று இருக்கும். அது இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த நல்லா அந்த பேரிச்சம்பழம் சைஸில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அது உண்மையிலே அது உடச்சா தேன் மாதிரி வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேன் கிடையாது, அது உள்ள சக்கரை பாகத்தை ஊற்றிட்டான்னா அதே அந்த ரெட் கலர் தந்துடுறான். அது தேன் மிட்டாய்னு வாங்கி கொடுத்து ஒரு நாள் சாப்பிட்டேன், அந்த பழைய டேஸ்ட் இல்லையே அப்படின்னு. அதே மாதிரி செருப்பு இல்லாமல் சடனாக போவோம். அப்போல்லாம் பெரும்பாலும் செருப்புலாம் நாங்கள் மிஞ்சி போனால் ரப்பர் செருப்பு தான் எல்லா கால்லையுமே. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரப்பர் செருப்பு. அதுக்கப்புறம் சாண்டெக்னு ஒன்று வந்தது கம்பெனி, அந்த வார் வச்ச செருப்பு, அது ஒன்று தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. சாண்டெக் செருப்பு போட்டு அது ஏன் நாங்கள் காலை போட்டோம், ரெண்டே செருப்பு தான் இருக்கும். சாண்டெக் எங்கன்னா கல்யாணத்துக்கு எங்கன்னா வெளியே போனால் போகிறது, இந்த ரப்பர் செருப்பு இதில் போகிறது. அந்த ரப்பர் செருப்பு நிறைய வாட்டி பின்னு வாங்கியிருக்கோம், பின்னுலேயே மாட்டின்னு வருவார். அதுக்கெலாம் பயங்கர டெக்னிக். அது எப்படியா இருந்தாலும் நாங்கள் பின் போட்டு அதை அறக்காதபடி பார்த்துக்குவோம். நடுக்கு மேலே பின்னாடி காலை மிச்சான்னு கோவிந்தா அந்த செருப்பு அதோடு போயிடும். இதே மாதிரி இப்போலாம் ஒரு செருப்பு வாரம் இருந்துச்சுன்னா விட்டு போயிடுறாங்க பாருங்கள். அப்படிலாம் கிடையாது. வாரம் எடுத்தால் கூட அந்த செருப்பு எடுத்துன்னு வருவோம், எடுத்துன்னு வந்து தச்சு போட்ட காலம் அது. இப்போல்லாம் செருப்புக்கு கொஞ்சம் போட்டுமே ஏ விட்டுரு வேறு வாங்கிக்கலாம், உடனே கடைக்கு போகிறோம் வாங்கிக்கலாம். அப்போல்லாம் வாங்க முடியாது, அதெல்லாம் சும்மா போயிடுச்சு. அப்போல்லாம் செருப்புக்கும் கஷ்டம். அப்போ ஒரே ரெண்டே கம்பெனி தாங்க இருந்தது. பேட்டா இருந்தது, பிஎஸ்சின்னு ஒரு செருப்பு கம்பெனி. இந்த ரெண்டில் தான் இருக்கும், அவ்வளோதான். அது ரொம்ப அது ஒரு ஜாலியான காலம்னு வைங்களேன். பேட்டாவில் போய் செருப்பு எடுத்தாலும் பெரிய விஷயம். எங்கடா போனால் பேட்டா கிடையாது, பெரிய ஆள்டா நீ அப்படிம்பாங்க. அதே மாதிரி தெரு விளக்கு தான். தெருவுக்கெலாம் நீங்கள் நம்ம சோடியம் பெரிய இது மெர்க்குரி லைட்னு நினைக்காதீங்க, சாதா பல்பு தான் எரியும். இந்த 60 வாட்ஸு மிஞ்சி போனால் 80 வாட்ஸ் அந்த வெளிச்சம் தான் இருக்கும். அது எங்கே அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். ஆனால் அந்த வெளிச்சத்தை நாங்கள் படித்தோம். அந்த வெளிச்சத்தில் தூரம் வரவங்களுக்கு தெரியும். அப்படி கண் பார்வை அது மாதிரி. இப்போ அப்படி கிடையாதுங்க. நான் என்ன தான் பவர் போட்டாலும் ஏய் நீயா வந்து கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும், தூரத்தை வந்து பார்த்தா தெரியாது, அப்படி இருக்குது. அதே மாதிரி எல்லாமே வானிலை அறிக்கை நாங்கள் வெயில் அதெல்லாம் பார்த்ததில்ல. நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறோம் அது மாதிரி செய்வோம் அப்படின்னு போவோம். உடம்பு சரியில்லையா எப்போ வேணால் டாக்டர் இருப்பாங்க. இப்போ மாதிரி மார்னிங் டோக்கன் 8 3 மணிக்கு மேலே வாங்க, 6 மணிக்கு வாங்க, உங்கள் டோக்கன் நம்பர் 73 நீ நைட்டு 10 மணிக்கு வா, அது மாதிரிலாம் இது கிடையாது. எப்போ வேணால் எந்த டாக்டர் வேணால் இருப்பாங்க, அன்பாக பேசுவாங்க டாக்டர்ஸ். போன உடனே மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான். இப்போல்லாம் அப்படி கிடையாது, நாள் கணக்காக ஆகிடும்.
சுகரா ஊசி போட்டு போ. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு யாருமே, எனக்கு பெரியவங்களாம் பார்த்துருக்கேன், இந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஊசி, சாப்பிட்ட வர ஊசி, அதெல்லாம் சுகர்லாம் இப்போ வந்ததுங்க. அதெல்லாம் பணக்கார நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சேடுங்களுக்கு அப்படின்னு. அதெல்லாம் இப்போ ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் வர்றது ஒரே ஒன்று நோய் தாங்க. யாருக்கு வேணாலும் வருது சுகர். இப்போ முன்ன அதெல்லாம் பணக்கார நோயின்னுவாங்க, பிபியா பணக்கார நோய். இப்போ அப்படி கிடையாது, எல்லாருக்குமே வருது. சாப்பிட்லன்னா பிபி வரும், சுகர் வரும் அப்படின்னு இப்போ எல்லாம் காமனாக வந்துச்சு. அதனால் உடம்பு சரியில்லைனா டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஈஸியாக பார்த்தலாம். இப்போலாம் அப்படி கிடையாதுங்க. ஹாஸ்பிட்டல்னா முன்ன பயப்படுவோம். ஆனால் டாக்டர் வந்து ஒவ்வொரு டைம் கூப்பிட்டா வந்துடுவாங்க, அன்பாக நடத்துவாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது. வீட்லேயே எல்லாம் கஷாயம் ஏதோ ஒன்று செய்வாங்க. மிஞ்சி போனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா நல்லா செய்வாங்களாம். ஜுரமா இதுக்கு என்ன இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுவாங்க. அப்போல்லாம் பெரும்பாலும் இந்த வெயில் காலத்தில் அம்மைன்னு ஒன்று வரும், ஸ்மால் பாக்ஸ்னு இப்போ சொல்கிறோம். அது வந்துச்சுன்னா அவ்வளோதான். ஒருத்தர் வந்தால் அது அப்படியே பரவும்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்துச்சுன்னா அவங்கள தனிமைப்படுத்துவாங்க. அந்த வேப்பிலை தான் மெயினு வச்சு அதை வீட்டிலேருந்தே அதை இதை பண்ணி செய்வாங்க. ஆனால் அது வந்துச்சுன்னா திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்களுக்கு அந்த ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா கொஞ்சம் திட்டு வாங்காமல் இருக்கலாமே அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப இனிமையான காலங்க. அடிப்பாங்க தான், இருந்தாலும் நம்ம செய்கிற தப்பு அவ்வளோ ஒன்றும் பெரிய தப்பு. இப்போ காலத்து பசங்க மாதிரிலாம் கிடையாது. இப்போ பசங்க ரொம்ப தைரியமாக செய்து அடிக்க போறியா அட்ரா பார்த்துக்கிறேன்னு அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் அடங்கி தான் வாழ்ந்தோம் அப்படின்னு. அதனால தான் இப்போ நல்லாவே இருக்கும், ஒன்றும் பயம் இல்லாமல். அதே மாதிரி உறவுகள் பெரும்பாலும் நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் நம்ம கிட்ட இருந்தனால நம்ம இன்சூரன்ஸ், அதாவது நம்மளுக்கு எதனா உடம்பு சரியில்லைன்னா உடனே வருவாங்க. என்ன உடம்பு சரியில்லை, என்ன ஆச்சு அப்படின்னு. அதனால் நமக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, இன்சூரன்ஸ் எதுவும் பயமும் கிடையாது. இப்போ இன்சூரன்ஸ் தான் எதுக்கு? பணம் தான். இப்போ ஏன்னா ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுமா இவ்வளோ செலவாகணும். அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. உடனே ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஒரு கல்யாண பத்திரிக்கை வச்சுன்னா ஒரு வாரம் முந்தையே வந்துடுவாங்க வீட்டில். நம்மளும் அதே மாதிரி போவோம். இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. கல்யாணமா முன்னாள் நைட்டு போயிட்டு வந்துடலாம். போயிட்டு கவர் கொடுக்கணும் மெயினாக தான். கவர் கொடுத்துட்டு சாப்பிட்டு வந்துடணும். தலையை காமிச்சிடணும். அவன் எப்படின்னா பண்ணிக்கிறான், கல்யாணம் பண்ணால் எதனா போனான் அப்படின்னு. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு வாரம் முந்தையே போயிடுவோம். அந்த வீட்டிலே கேம்ப் அடிப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். மிஞ்சி போனால் கல்யாண சாப்பாடுனா என்ன தெரியுமா? வடை, பாயாசம், ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், ரசம், தயிர். வத்த குழம்புலாம் இப்போ வந்ததுங்க. ஆஃப்டர் அதாவது நாங்கள் இருக்கும்போது இல்லை, அப்போல்லாம் 30 வருஷம் முந்தி தான் வந்தது வத்த குழம்புன்னு கண்டுபிடிச்சா. இப்போ கல்யாண சாப்பாடுன்னு பார்த்தாலே பயமாகுது. எல்லாம் இலையில கச்சா மச்சான்னு வச்சிடுறானுங்க. பாதி பாதி வேஸ்ட். அதெல்லாம் சரி கிடையாதுங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் பண்ணான் கல்யாணம் திருத்தணியில், ரொம்ப சூப்பராக பண்ணான். பழைய மெத்தடு, இட்லி பொங்கல் வடை மார்னிங் டிஃபன் ஆச்சுங்களா. பார்த்தேன் ரைட் அப்படி பேசினா மத்தியானம் சாப்பாடு வாங்க சாப்பிட்லான்னா திரும்பி போனால் இதே தான், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு அப்பளம், ஊறுகாய், வேறு ஏதோ பீன்ஸ் பொரியல் போல் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் டேய் இது மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுடான்னு. அதே மாதிரி இந்த சேமியா பாயாசம் இப்போ எங்கேருந்து சேமியா இந்த மாதிரி இளநீர் பாயாசம், வெத்தலை பாயாசம்ன்றாங்க.
அதெல்லாம் டூ மச், நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மற்றவங்க கல்யாணம்னா நம்ம போய் சாப்பிட்லாம், அதெல்லாம் கொஞ்சம் பைசா செலவாகும், அதான். ஓகே, அதான் விஷயம். மற்றபடி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை தாங்க சூப்பர்னு நான் சொல்லுவேன். அதுதான் நாங்கள் தான் அப்போ அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவேன். இப்போ இருக்கிறதெல்லாம் பீஸா பர்கர் காலம், ரெடிமேட் காலம். ஓகே, நிறைய பேசணும். ஏன்னா எங்கள் கதையை எடுத்துனா ரொம்ப இருக்கும். சினிமா போகிறது கூட ஒரு வாரம் முந்தையும் நாங்கள் இப்போ அடுத்த வாரம் போகிறோம், சண்டே இன்னிலேருந்து அது பிளானில் இருப்போம். இப்போ அப்படி கிடையாது, நினச்சா போகிறான், நினச்சா டெக்கில் பார்க்குறான், என்னது யூடியூப்பில் போடுறாங்க அப்படின்னு. இப்போ அதெல்லாம் அப்படி கிடையாது. தேவுடு காற்று காலம். நாங்களாம் ஒரு சினிமா போனோமா, எங்கள் வீட்டிலலாம் பயங்கர கண்டிப்பு. அடுத்த வாரம் ஞாயிற்று கூட்டி போனால் இன்னிலேருந்தே படி படின்னாங்க. நான் படித்து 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 எங்கள் அம்மாவுக்கு சும்மா அப்படியே வித்தை காமிச்சுன்னு இருப்போம். அப்போ தான் அவங்க பார்ப்பாங்க, பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சினிமா கூட்டின்னு போவாங்க. போகும்போது கம்பல்சரி எல்லார் கையிலும் 8 பைசா பொட்டலம் இருக்கும். அப்போல்லாம் அதுதான் நல்லா பெருசாக நிறைய கொடுப்பாங்க. காரா சேவு தான் மெயினாக. அதை நல்லா ஒரு 10-15 வாங்கி போட்டுக்கின்னு எங்கள் வீட்டு கும்பல் அப்படியே கிளம்புவோம். ஒரு 20-25 பேர் கிளம்புவோன்னு பாருங்களேன். போயிட்டு அங்கே படம் பேர் போடும்போது எல்லா கையிலும் ஒரு பொட்டலம் அப்படியே லைனாக பாஸ் ஆகும் பாருங்கள். அந்த பேருக்கு போகும்போது பொட்டலம் கட்டி ஒன்று ஒன்றா, ஏன்னா நிறைய அப்போயே நிறைய நிறைய சாப்பிட்டோன்னா ஒரு ரீல் ஓடுறதுல இப்போ சாப்பிட்ருவோம். அதனால் ஒன்று ஒன்றா மெதுவாக ரசித்து சாப்பிட்டு இன்ட்ரோவல் வரைக்கும் அது தரும். அவ்வளோ பொட்டலம் இருக்கும். இப்போ அது ஒரு காலம். இப்போ உள்ளே போனாலே பாப்கார்ன் 500 ரூபான்றாங்க. ரொம்ப காஸ்ட்லியான காலம். இப்போ வாழ காலம் அதான். எங்கள் காலம் அதிர்ஷ்டசாலி, நாங்கள் வாழ்ந்த காலம். ஓகேவா? ஜாலியாக பாருங்கள், அவ்வளோதான். ஓகே, நீங்களும் உங்கள் அனுபவம் தான் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சும்மா கமெண்ட்ஸில் அடிங்க. ஓகே, பை. ஏன்னா மறந்துன்னா சொன்னேன்னா நானும் அதை ஏற்றுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆர்டிக்கல் எழுதி வச்சுருக்கேன், அதை பற்றி போடுறேன். ஏன்னா அதை இன்றைக்கி போட்டால் கொஞ்சம் சோகமாகிடும், அதான் நாளைக்கு பார்த்துக்கலாம். Okay, bye.